இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அது வருங்காலங்களில் இதுபோன்ற நிகழ்வு நடக்கா வண்ணம் தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு இது பல முறை நான் இதை உங்க விளக்கத்தை நான் கொடுத்திருக்கிறேன் நான் ஒரு கூட்டணியில் இருக்கிற பிற இயக்கங்கள் கூடுதல் இயக்கங்களை விரும்புவது அது இயற்கை அந்த இயக்கத்தின் தொண்டர்கள் நிர்வாகிகள் விரும்புவது இயற்கையான ஒரு ஒரு சுபாவம் தான் எங்களை பொறுத்தவரை குறைந்தபட்சம் எங்கள் இயக்கம் அங்கீகாரம் பெற வேண்டும் அந்த அங்கீகாரம் பெறுவதற்கு குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கை சீட்டுகளை நாங்கள் பெற வேண்டும் என்பது ஒரு ஆசை தொண்டர்களின் ஆசை நிர்வாகிகளின் ஆசை ஆனால் இறுதி முடிவு முடிவு எடுப்பது இயக்கத்தின் தலைமை இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு உண்டான ஒரு தீர்மானம் தான் எங்களுடைய பொதுக்குழுவே போட்டிருந்தாங்க ஆனால் தவறாக சித்தரிக்கப்பட்டு இத்தனை எண்ணிக்கை நாங்கள் டிமாண்ட் வைக்கிறோம் நாங்கள் அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு இருந்தது அது போன்றது எல்லா இயக்கங்கள் நீங்க இங்க கூட்டில் இருக்கிற எல்லா அனைத்து இயக்கங்களும் அவங்களுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறாங்க ஆனா இறுதி முடிவு அந்த இயக்கத்தினுடைய தலைமை அந்த இயக்கத்துடைய தலைமை கூட்டணி தலைமையுடைய பேசி முடிவெடுக்க வேண்டியது ஒரு சில கட்சிகள் அரசியல் கட்சிகளோட அப்பா மகனோட ஒரு சில பிரச்சனைகளாக இருப்பது ஒரு சில உடச்சர்களுக்கும் இயக்கங்கள் அனைத்து அரசியல் இயக்கங்களிலும் ஒரு ஜனநாயக இயக்கத்தில் மாறுபட்ட கருத்துகள் உண்டு எல்லாமே ஒரே நிலைப்பாடுங்கிறது கண்டிப்பா இருக்க முடியாது கூட்டணிக்குள்ளையும் கிடையாது கிடையாது அப்படி இருக்கும்போது ஒரு இயக்கத்துல இரண்டு தளம் ஏதாவது நீங்க சொல்ற மாதிரி ஒரு அந்த இயக்கம் நீங்க பாமக பாமாக்க சொல்றீங்க அந்த இயக்கத்துல அந்த அவருடைய நிறுவன தலைவருக்கும் இருக்கிற தலைவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு ஆனா அந்த இயக்கத்துல பொறுத்த வரைக்கும் அங்க இயக்கத்துல இருக்கிற அந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் முடிவு பண்ணணும் நானும் நீங்களும் அதுக்குன்னால அதை பேசவும் முடியாது பேசவும் கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு அது நல்லா இருக்காது அந்த அந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் எந்த இயக்கமா இருந்தாலும் சரி அந்த இயக்கத்துக்குள்ள சில குழப்பங்கள் அந்த பிரச்சனைகள் வந்து அந்த இயக்க தோழர்கள் தீர்த்து அதை அவங்க தீர்த்த வைக்கணுமே தவிர வெளியில இருந்து யாருமே ஒரு கருத்து நம்ம சொல்ல முடியாது சொல்றதெல்லாம் பிரதமும் கிடையாது ரயில்வே துறை பொறுத்த அவங்க அது விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க மத்திய ஒன்றிய அமைச்சர் வந்து நாங்க ரொம்ப ரொம்ப குறைந்த அளவில் அவங்க நாங்க கூட்டியிருக்கோம் சொல்றாங்க இருந்த போதிலும் அடித்தட்டு மக்கள் பாதிக்கா வண்ணம் அந்த கட்டண உயர்வை அவங்க ரத்து செய்ய வேண்டும் தான் என்னுடைய நிலைப்பாடு அது அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் ஒரு வேண்டுகோள் என்னன்னா நம்முடைய சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுக்கும் சரி பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் சரி அவங்களுக்கு வந்து அந்த கோவிட் காலத்துல வந்து அந்த ரயில்வே டிக்கெட் ஒரு கன்செஷன் இருந்தது அது வந்து அவங்க அந்த நேரத்தில் வந்து எடுத்தாங்க அது இதுவரைக்கும் அவங்க அதை உண்டான எதோ திரும்பி பண்ணல அவங்க நாங்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினரான ஒன்றிய அமைச்சர் சார தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் பொழுதும் சரி இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் சரி அவங்களுடைய ஊடகத்துறைக்கு சொல்லி அவங்க ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த கன்செஷன் வந்தது அது கண்டிப்பா அது மறுபடியும் வழங்கணும் சொல்லி சொல்லியிருக்கிறேன் நானு இந்த நேரத்தில் அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அதாவது பாஜக அல்லாத பாஜக ஆள்கின்ற மாநிலங்கள் தவிர்த்து நீங்க பிற மாநிலங்கள் கொடுத்தாரு தமிழ்நாடு கேரளா மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து உரிய நிதியை அவங்க கொடுக்கறதுங்கிற குற்றச்சாட்டு இருக்கு அதுல ஓரளவு உண்மைதான் கூட குறிப்பா நீங்க பள்ளிக்கல் பள்ளிக்கல்வித்துறை நீங்க சொன்னீங்க பள்ளி பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் அந்த மும்மொழி கொள்கைக்கு நம்ம உடன்படாதனால அவங்க கட்டாயந்தமா அந்த மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்றுறோம் அப்படிங்கிற இதுல வந்து அவங்க என்னன்னா நமக்கு நம்ம மாநிலத்துக்கு உண்டான நிதியை அவங்க கொடுக்கல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேற்பட்ட நிதி நமக்கு கொடுக்கல அதனால பாதிப்புகள் பல பாதிப்புகள் அடிப்படை நம்ம செலவுகளோட எது பண்ணிக்க முடியல இது நாங்க கடந்த முறை நாங்க பல முறை நாங்க நாடாளுமன்றத்திலேயே பேசியிருக்கோம் தனிப்பட்ட முறையிலேயும் சார்ந்த அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம் இதனால வந்து பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு இதனால ஏற்கனவே உங்களுக்கு தமிழக அரசு பல நிதி சுமைகள் இருக்கும் போது இது கூடுதல் நிதி சுமையை உருவாக்கும் அதுவும் மாணவர்கள் இருந்து மாணவர்கள் அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு அதே போல அதிமுக பாஜக கூட்டணி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கூட்டணியும் நாங்கள் தான் வெற்றி பெறோம் என்று சொல்றதா அது இல்லாமல் எப்படி சொல்ல முடியும் ஜெயிக்க ஜெயிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா நாங்க தான் வெற்றி பெறோம் அவங்க சொல்றாங்க அது அவங்களுடையது ஆனால் தேர்தல் முடிவுகள் யார் தீர்மானிக்கிறாங்கன்னா வாக்காளர் பெருமக்கள் அவங்க தான் முடிவுபடணும் அதே அதே அது அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஜனங்கள் பொறுத்த வரைக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல தீர்ப்பு அதாவது இந்த தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பல சிரமங்கள் அதாவது நீங்க நிதி சுமை ஒன்றிய அரசின் ஒத்துழையாமை பல்வேறு இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க செஞ்சிருக்காங்க சில சில குறைகள் குறைகள் சொல்ல முடியாது அந்த அந்த ஓரளவுக்கு அவங்களுடைய தேர்தல் வாக்குகளை நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருக்கிற இப்போ நம்ம திமுக தலைமையான கூட்டணி வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருக்கும் இப்போ நாங்கள் வருகின்ற செப்டம்பர் பதினை பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் மாநாடு நாங்க கொண்டாடு வருஷம் வருஷம் கொண்டாடுறாதான் இந்த வருஷம் கொண்டாடுறோம் ஏன்னா இந்த தேர்தல் வருடம்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் வருதுனால எங்களுடைய இயக்கத்துடைய அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துறோம் இந்த தேர்தல் நேரத்தில் இருக்கிறனால நீங்க அந்த பூத் கமிட்டிகள் அமைக்கிறது செய்யறது மண்டல வாரிய கிட்டத்தட்ட ஏழு செயல்விகள் கூட்டம் வச்சிருக்காங்க இன்னைக்கு திருப்பூர்ல பொங்கு பொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை இன்னைக்கு திருப்பூர்ல பொறுத்த வரைக்கும் நாங்க அந்த செயல்வியில் கூட்டம் வச்சிருக்கோம் இது போன்ற ஏழு இடத்துல ஏழு மண்டலங்கள்ல மண்டல கூட்டத்தில் செயல்கள் கூட்ட வச்சிருக்கோம் நாங்க அது இந்த மண்டல கூட்டணங்களில் மாநாடு பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் போன ஆண்டு சென்ற ஆண்டு நாங்கள் மதுரையில் ஒரு வரலாற்று சிற்பமிக்கு ஒரு மாநாடு நாங்கள் நடத்தினாங்க அந்த மாநாடை மிஞ்சி மண்டம் இந்த மாநாடு திருச்சியில் நாங்கள் செப்டம்பர் பதினெட்டு நடத்தினாங்க இந்த மாநாடு பொறுத்த வரைக்கும் திரும்பி பார்க்குற வண்ணம் ஒரு வரலாற்று சிற்பமிக்கு மிக்க மாதிமுக மதிமுக நடத்தணும் நோக்கத்தோடு தான் இந்த செயல்கள் கூட்டம் நடத்துறோம் கடைசியாக அமித்ஷா வந்து இங்கிலீஷ் பேசுனா அவமானப்படுவாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் வாபஸ் பார்த்துருங்க இதனால ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல இந்த கேள்வியை எழுப்பிடும் முதல் இயக்கம் மறுபடிச்சு திமுக நான் அன்னைக்கு கேட்ட கேள்வி அந்த கேள்வி கேட்டு இருக்கேன் பாஜக தலைமையில தமிழக பாஜக இருந்து எந்த வித பதிலும் கிடையாது நான் வந்து அவங்க ஹிந்தி ஏன் மூணாவது மொழி கத்துக்கிறது வந்து தவறு ஏன் இதுல அரசியல் பண்றீங்கன்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் கேட்கிறாங்க நான் கிட்ட கேட்ட கேள்வி இப்ப இல்ல நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முதல் கேள்வி நான் தான் முதல்ல கேள்வி கேட்டேன் நீங்க மூணாவது மொழி கத்துக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க அது மூணாவது எந்த மொழியா இருக்கலாம் வேணாம் ஆனா நீங்க இந்திய மொழிகள் தான் இருக்கணும் வெளிநாட்டு மொழிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம் இன்னைக்கு உலகமயமாக்கல் பத்தி பேசுறோம் குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம் நம்ம நம்மளுடைய மாணவர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலக முழுவதும் போறாங்க நீங்க பல்வேறு துறைகளை ஆதிக்கம் செலுத்துறாங்க அந்த ஆதிக்கம் எதனால செலுத்துறாங்க ஆங்கில புலமை அந்த இங்கிலீஷ் தான் அந்த ஆதிக்கம் வந்துருக்கு அது எப்படி வந்ததுன்னா அந்த இருமொழி தான் வந்தது ஏற்கனவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா போயிட்டு இருக்கு இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய புதிய இது வந்துருச்சு அதெல்லாம் கத்துக்கிட்டாதான் நம்மளுடைய மாணவர்கள் இங்க கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படி இருக்க சூழ்நிலை மூணாவது மொழி ஒண்ணு கத்துக்கிட்டா அது மாணவர்கள் விருப்பத்து விட்டுருக்கு அது என்ன மூணாவது மொழி கட்டாயமா நீங்க கத்துக்கணும் அதுலயுமே இந்திய மொழிகள தான் இருக்கணும் சொல்றது தவறு எந்த மொழியாவது கத்துக்கும் அது மாணவர்கள் கிட்ட விட்டுருக்கு இருக்கு மாணவருடைய பெற்றோர்கள் கிட்ட விடுதுன்னு சொல்றேன் இந்த தர ஒரு முக்கியமான கேள்வி நான் ரெண்டு வருஷத்துக்கு படி வச்சிடாரு நீங்க வட மாநிலங்கள்ல பாஜக குறிப்பா நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா ஆங்கிலம் என்பது ஒரு அந்நிய மொழி ஒரு அடிமை நம்முடைய அடிமைகளின் அடிமை ஒரு இதுதான் ஒரு சிந்தம் சொல்லிட்டு ஆங்கிலம் புறக்கணிக்கப்பட வேண்டும் ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வடமாநிலங்கள்ல தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார் பாஜக இருக்கிற முக்கியமான தலைவர்கள் இந்த பிரச்சாரத்தை வைக்கிறாங்க ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்க வேண்டும் அதெல்லாம் கேட்டு நானு நீங்க மூணாவது மொழியை கத்துக்கிற என்ன தவறு நீங்க சொல்றீங்களே ஆங்கில மொழியே இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு ஒரு பாஜக தலைவர் அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஆங்கிலம் இல்லாம நம்ம எப்படி இருக்க முடியும் சொல்லுகிறீங்க உலக தொடர்பு மொழியே நீங்க ஆங்கிலம் தான் உலக தொடர்பு மொழியா நீங்க ஆங்கிலம் தான் நீங்க நீங்க எந்த துறை எடுத்துக்கலாம் ஐடி மாத்திரம் கிடையாது மருத்துவ துறையா இருக்கட்டும் இல்ல வர்த்தகமா இருக்கட்டும் எந்த துறையில பொறுத்த ஆங்கிலம் இல்லாம நம்மளோட செயல்பட முடியாது இது நியதி நம்ம தாய்மொழி தமிழ் மொழி இருக்கட்டும் ஆனா உலக தொடர்பு மொழி ஆங்கிலம் அவசியம் ஆங்கிலமே இருக்கக்கூடாது நம்ம ஹிந்தி தான் வேணும்னு சொல்றது இதுதான் நாங்க சொல்றோம் மொழியில வந்து இப்ப யார் மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க முடிய வச்சு யாரு அரசியல் பண்றாங்கன்னா அவங்க பாஜக பண்றாங்க இது நான் கிட்ட ரெண்டு வருஷமா நான் கேட்டிருக்கேன் நாடாளுமன்ற வளாகத்துல நான் கேட்டிருக்கேன் இதுக்குண்டான பதில் வந்து தமிழக பாஜக தலைவர் இது வரைக்கும் இதுக்குண்டான பதில் அவங்க கொடுக்கலாம் அரசியல் தலைவர்களோட மகன்கள் வந்து மூணு லாங்குவேஜ் படிச்சுக்கலாம் ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் படிக்க கூடாதுங்கிற அதாவது அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் அந்த மாணவர்கள் தீர்மானிக்கணும் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் தீர்மானிக்கணும் அந்த மூணாவது மொழி நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த மொழி வந்து ஏன் வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மொழியும் இருந்தது இப்போ என்னன்னா மூணாவது மொழியை பொறுத்த வரைக்கும் மூணாவது மொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அதாவது இந்திய மொழியா தான் இருக்கணும் இப்ப உதாரண தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தமிழ் இருக்கு ஆங்கிலம் இருக்கு நீங்க மூணாவது மொழிய கட்டாய மொழின்னு சொல்லும்போது அவங்க என்ன எடுப்பாங்க பக்கத்துல இருக்கிற மலையாளத்தை எடுப்பாங்களா இல்லாட்டி ஆஹ் தெலுங்கு எடுப்பாங்களா இல்ல கர்நாடக மொழி எடுப்பாங்களா அங்க ஒரு வழி இல்லாம அவங்க இந்திய எடுக்க வேண்டிய சொல்லுவாங்க அதனால மறைமுகமா இந்திய திணிக்கறேன்னு சொல்றாங்க மொழி வந்து பொறுத்துறேன்னா அது அந்த மாணவர்கள் மான பெட்ரோல் கூட்டம் அதுல அரசியல் கொண்டு வர கூடாதுன்னா பாஜக சொல்றாங்க ஏன் ஆங்கிலம் வேண்டாம்னு சொல்றாங்க அவங்க ஏன் ஆங்கிலம் வேண்டாம்னு சொல்றாங்க செவிலியர்கள் அரசு இங்க மருத்துவர்கள் செவிலியர்கள் அந்த ஒரு தட்டுப்பாடு இருக்கிறது அவனை மறுக்க முடியாது ஆனால் அதுக்கு பல காரணங்கள் இருக்கு நிதி சுமை நிதி பற்றாக்குறைக்கு பல காரணங்கள் இருக்கு அரசு தமிழக அரசு பொறுத்து முடிஞ்ச வரைக்கும் அதுக்குண்டான அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க அது பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழக அரசு சரி அதை துறை சார்ந்த அமைச்சர் அதுக்கு விளக்கத்தை ஒருமுறையில் பல முறை கொடுத்துருக்கிறாரு மேக்சிமம் சில இடங்கள்ல வந்து அவங்க நிரப்பிட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்த சில குளறுபடிகள் அது இல்லாம இன்னைக்கு இருக்கிற நிதி சுமை நிதி பற்றாக்குறையினால அதை உடனடியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு அவன் நீங்க பத்து ஆண்டுகள் நடக்கும்போது ஒரு நிதி பற்றாக்குற டெபிசிட் ஏற்படுது பினான்சியல் டெபிசிட் ஏற்படுது அதே நேரத்தில் உங்களுக்கு தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதி வர வர வர்றதில்ல இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்க அது ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷத்துல அதை உடனடியாக எல்லாமே சாட்டிஸ்பை பண்ண முடியாதுங்களுடையது ஆனால் காலப்போக்கில் சரி வருங்கிறது சரி செஞ்சிருவாங்க நம்பிக்கை மீனவர்கள் நீங்க சொல்றது வந்து உங்களுக்கே செழிப்பு ஏற்பட்டிருக்கும் எல்லாருக்கும் ஒரு செழிப்பு ஏற்பட்டிருக்கு மீனவர்களே அவங்க என்ன சொல்றாங்க இந்த போராட்டம் எத்தனை தடவை நடத்துக்கு சொல்றாங்க இது கிட்டத்தட்ட இது பதினஞ்சு வருஷம் நடந்துட்டு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த போர் அங்க முடிஞ்சது இலங்கையில அதுக்கப்புறம் அவருடைய தமிழக மீனவர்களை அவங்க கைது பண்றது சரியா அவங்களை கைது பண்ற பத்திரம் கிடையாது நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க அவங்க உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கு அவங்களுடைய அந்த மீனவ படகுகளை வந்து அவங்க தேசிய உடைமை பண்ணியிருக்காங்க இது கிட்டத்தட்ட இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு மீனவர் அடுத்த ஜெனரேஷன் என்ன நினைக்கிறாங்கன்னா அடுத்து வர நம்ம பிள்ளைங்களை வந்து வேண்டாம் அந்த தொழிலே வேண்டாம் நம்ம படிச்சு எங்கேயாவது கோயம்புத்தூரு மெட்ராஸ் பெங்களூர் வேற ஏதாவது வேலைக்கு அனுப்பிச்சிக்கலாம் அடுத்த தலைமுறை இந்த தொழிலே செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமை எனக்கு ஏற்பட்டுருக்கு நான் ராமநாதபுரம் போல இந்த கடலோர மாவட்டங்களுக்கு போகும்போது அந்த மீனவர்கிட்ட பேசும்போது இதுதான் அவங்களோட வெளிப்பாடு நான் என்னை பொறுத்து வரைக்கிறேன்னா இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு யாரால கொண்டு வர முடியும் மாநில அரசால கொண்டு வர முடியுமா கேட்கிறேன் நான் கண்டிப்பா முடியாது நான் அது காங்கிரஸோ பாஜக நான் பொதுவா நான் சொல்றேன் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய முடியும் அது கச்சத்தீவை மீட்கிறதா இருக்கட்டும் உடனே சொல்லுவாங்க கச்சத்தீவை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பழிச்சொல் வருது நீங்க அவங்கள குறை சொல்றது அவங்க இவங்கள குறை சொல்றது இதுதான் நடந்துட்டு இருக்கே தவிர மீனவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படல அவன் செத்து பொழைச்சிட்டு இருக்க அந்த குடும்பம் செத்து பொழைச்சிட்டு இருக்காரு நேரடியா போய் பல குடும்பங்கள் பார்த்திருக்காங்க தமிழ்நாட்டிலே மேலும் பிந்தங்கிய மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகள் அந்த தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது அவன் கடலுக்கு போனாதான் அந்த மூணு வேலை சோறு அவனுக்கு அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒரு பத்து வருஷமா அதோ நாளாக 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 ரொம்ப வீரியமையாயிட்டு இருக்கு அவங்களுடைய தொடர்ந்து முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் வார வாரம் நம்மளுடைய தமிழக மீனவர்கள் அவங்க கைது பண்ற மத்திரம் கிடையாது கொடிய முறையில தாக்குறது அவமானப்படுத்துறது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஒன்றிய அரசு கொண்டு வரும் அது எந்த அரசா இருந்தாலும் சரி கடந்த கடந்த காலங்கள் நடந்த தவறு அதனால அப்படின்னு சொல்றதை விட இப்ப என்ன பண்ண போறீங்க நான் சொல்றேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ